அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். உண்மையிலேயே சன் நியூஸுக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னும் அட்மின் தூங்கிட்டு இருக்கும்போது போஸ்ட் போடுறாரா அப்படின்னு இணையவாசிகள் பார்த்தீங்கன்னா பெரிதளவில் அவரை கலாச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலேயே சன் நியூஸ் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்றத இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியுடைய முக்கிய தூண்களில் ஒருவரான சாட்டை துரைமுருகனை நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். சாட்டை அப்படின்ற ஒரு வலைவலி மூலம் தமிழ்நாட்டில் முக்கியமான அரசியலை பேசக்கூடிய ஒரு யூடியூப் சேனலாக சாட்டை துரைமுருகன் வலம் வந்துட்டு இருக்காரு. சாட்டை துரைமுருகன் வலம் வந்துட்டு இருக்காரு. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியுடைய மேடைகளில் தொடங்கி யூடியூப் வீடியோக்கள் வரைக்குமே மக்கள் பார்த்தீங்கன்னா இவருடைய பேச்சை கேட்கறதுக்கு ரொம்பவே ஆர்வம் செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகன் சீமானிடமிருந்து விலகுவதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் சன் நியூஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவான முறையில நாம் தமிழர் கட்சியிலிருந்து சாட்டை துரைமுருகன் விலகுறாரு அப்படின்ற ஒரு போஸ்டர் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் அப்படின்னு எல்லா பக்கங்களையும் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. முழுமையாக கிடைக்காத தகவலை போடுறதே தப்பு அப்படின்னும் போது இந்த மாதிரி ஒரு பொய்யான தகவலை சன் நியூஸ் பரப்புறாங்க அப்படின்றது உண்மையிலேயே ரொம்ப கேவலமான ஒரு விஷயமாகவே பார்க்கப்படுது. ஏன்னா சன் நியூஸ் போன்ற ஒரு பெரிய ஊடகம் இப்படி ஒரு பொய்யான விஷயங்களை பரப்புறாங்க அப்படின்னா அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய யூடியூப் சேனல்கள் எந்த மாதிரி பொய்யை பரப்புவாங்க, இவங்களுக்கும் அவங்களுக்கும் வேற என்ன வித்தியாசம் அப்படின்னு இணையவாசிகளில் தொடங்கி முக்கிய அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ட்விட்டர் பதிவுகளாகவும் இன்ஸ்டாகிராம் பதிவுகளாகவும் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுன்னு மட்டும் இல்லாம கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஆதவ் அர்ஜுனா பார்த்தீங்கன்னா விஜயுடைய கட்சியான தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்திருந்தாரு. கூடவே காளியம்மாளும் இணையறாங்க அப்படின்ற ஒரு தகவலையும் சன் நியூஸ் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்படி நாம் தமிழர் கட்சி மேல தொடர்ச்சியாக வன்மத்தை காட்டுறதுக்கு இது இடம் கிடையாது அப்படின்னு, ஏன்னா எவ்வளவோ மக்கள் இவங்களுடைய செய்திகளை உண்மை என்று நம்பிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது அந்த மாதிரி மக்களுக்கு இவங்க செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய துரோகமாகவே இதை பார்க்கப்படுது அப்படின்னு சாட்டை துரைமுருகன் பார்த்தீங்கன்னா சன் நியூஸை கிழிச்சிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம போடக்கூடிய போஸ்ட்ல கூட போட்டோ ஒழுங்கா எடிட் பண்ணி போடாம கடமைக்குன்னு எடிட் பண்ணி போடுறாங்க. உண்மையிலேயே அட்மினுக்கு நாம் தமிழர் கட்சி மேல என்னதான் கோபம்னு தெரியல அப்படின்றது தான் சாட்டை துரைமுருகன் சொல்லக்கூடிய தகவலாக இருக்கு. இருந்தாலும் இது ரொம்பவே ஒரு பெரிய விஷயமாக எடுத்துக்காம போடுறவங்க 1000 தகவலை போடலாம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து நானும் சரி, அக்கா காளியம்மாளும் சரி, இன்னும் பல நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் கட்சியிலிருந்து விலகிறதுக்கு உண்டான நோக்கமே இல்லாம தான் நாங்கள் செயல்பட்டு இருக்கோம். கட்சியை வளர்க்குற முயற்சியில தான் நாங்கள் ஈடுபடுறோமே தவிர கட்சியை உடைக்கிற முயற்சியில் நாங்கள் இல்லை அப்படின்னு திட்டவட்டமாக சாட்டை துரைமுருகன் சொல்லியிருக்காரு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.